ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரசாரமான கொத்து பரோட்டா ரேஞ்சுக்கு மசாலா சப்பாத்தி எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து நல்லா சலிச்சிக்கங்க. நீங்கள் கோதுமை மட்டும் சேர்த்தாலும் பரவாயில்ல. மாவை சலிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது கூட மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பட்டர், திட்டமான அளவில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. மாவு நல்லா ஊறினா தான் சப்பாத்தி சூப்பராக இருக்கும். ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன். அதை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். சப்பாத்தியை எந்த மாதிரி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி குடமிளகாயையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு பெரிய பல்லாரி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்குலையே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் எடுத்தால் போதும், பெரிய பல்லாரி இல்லைன்னா. வெங்காயம் அதிகமாக சேர்ந்தால் மணமாக இருக்கும் மசாலா சப்பாத்தி. இந்த பொருட்கள் எல்லாம் தயாராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு சப்பாத்தி போடுறதுக்கு. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சப்பாத்தி மாவு நல்லா ஊறி இருக்குது. இதில் பெரிய பால் சைஸுக்கு சப்பாத்தி எடுத்து நம்ம பெரிய சப்பாத்தியாகவே போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கட் பண்ணி தான் மசாலா சப்பாத்தி செய்ய போகிறோம். நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சப்பாத்தி ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து இதை சப்பாத்தி தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்க போகிறோம். சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி இந்த சைஸுக்கு சுட்டு எடுத்துட்டு நம்ம ஒரு சப்பாத்தியை நாலாக கட் பண்ணிவிட்டு அதை அடுக்கி சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வருமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்காங்க. சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம கடையில் போயிட்டு முட்டை பரோட்டா, கொத்து பரோட்டான்னு வாங்கி சாப்பிட்ருப்போம். அதில் வந்து பரோட்டாவை தான் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம சப்பாத்தியை வச்சு இந்த மாதிரி மசாலா சப்பாத்தி செய்ய போகிறோம். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நறுக்கி வச்ச குடமிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. அப்போ தான் காயெல்லாம் சீக்கிரம் வதங்கி வரும். ஏற்கனவே சப்பாத்தியில் உப்பு சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கி விட்ருங்க.
பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் நறுக்கிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயோடு சேர்த்து நல்லா மசாலாவையும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. தண்ணிலாம் விட வேணாம். கரம் மசாலா மிளகாய் தூள் சேர்த்ததுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். மூணு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டாச்சு. மூணு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம கிளறி விட போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு மல்லித்தழையை கட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிடுங்க. மல்லித்தழை சேர்க்கறதால நல்லா மணமாக ருசியாக இருக்கும். மல்லித்தழை நல்லா வதங்கி வரணும், வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி விட்ருங்க. அந்த மசாலாலாம் சப்பாத்தியில் கோட்டாகணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூணு நிமிஷம் மறுபடியும் மூடி வைங்க. மூணு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்துட்டு மறுபடியும் கிளறி விட்ருங்க. இப்போ பாருங்கள், மணமான சூப்பரான ருசியான மசாலா சப்பாத்தி தயாராகிடும். இதை உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வீங்க, பசங்க அதிகம் எதிர்பார்ப்பாங்க. இது சூப்பரான ரெசிபி. நம்ம சிம்பிளாக போகிற சப்பாத்தியை வச்சு இந்த மசாலா சப்பாத்தி தயார் பண்ணிடலாம். Thank you, bye.